ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணை உனக்கு துரோகம் செய்கிறார் என்று உனக்கு தெரியும். ஆனால் யாரோடு எதற்காக இப்படி செய்கிறார் என்று நான் உனக்கு கூறுகின்றேன். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக நீ அந்த துரோகத்தை எண்ணி அழுகாதே தங்கமே. நீ அழுதது அனைத்தும் போதும். எவரவர் உன்னை தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. நல்லதே நினை, நல்லதே மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய், கவலைப்படாதே. அப்பா நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னுடைய மதிப்பு நிச்சயம் உயரும் தங்கமே. உன் துணை உனக்கு துரோகம் செய்கிறார் என்று உனக்கு தெரிந்தும் அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு தான் இதுவரையிலும் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அவர் யாருடன் சேர்ந்து இவ்வாறு எல்லாம் செய்கிறார் என்று உனக்கு தெரியுமா? வேறு யாரும் இல்லை, அவருடைய அம்மா தான் தங்கமே. அவருடன் சேர்ந்து தான் உனக்கு துரோகத்தை செய்து கொண்டு இருக்கின்றார். பல விஷயங்களை உன்னிடம் மறைத்து கொண்டும் இருக்கின்றார். ஆனால் நிச்சயம் கூடிய விரைவில் அனைத்தையும் நான் சரி செய்து உனக்கு கொடுக்கின்றேன். உன்னை நிராகரித்தவர்களே உன்னை தொடர்பு கொண்டு உதவி கோருவார்கள் தங்கமே. நீ வாழ்க்கையில் தோற்கவில்லை. உன்னுடைய நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை ஒவ்வொரு இடத்திலும் நீ பதிவு செய்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றாய். அவைகள் எல்லாம் இப்போது ஒன்றாக சேர்ந்து உனக்கு நன்மையை செய்ய வருகின்றது. தினமும் நடக்கும் ஏற்ற தாழ்வுகளை உற்று நோக்கி வருந்தாதே. உன் வாழ்க்கை இப்போது ஏற்றத்திலும் நல்ல மாற்றத்திலும் செல்கின்றது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்து சில காலங்களுக்கு பின் என்னுடைய பிரார்த்தனையில் முழு நேரம் செலவிட உனக்கு நிச்சயம் ஒரு வாய்ப்பு உருவாகும். நேர்மறை சிந்தனையோடு இரு. நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும்.
உன்னுடைய துணை உனக்கு இனி துரோகம் செய்து கொள்ளாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். அவர்களை நிச்சயம் உனக்கு அடையாளமும் நான் காட்டுவேன். அனைத்தையும் சரி செய்துவிட்டு நீயே எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நன்றியும் கூறுவாய். என் அப்பா நான் வேண்டியது எல்லாம் செய்து கொடுத்து விட்டார். இனி என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே. என்னுடைய துணை மனம் மாறிவிட்டார் என்று நீயே உன் வாயால் என்னிடம் கூறுவாய் தங்கமே. அந்த நிலைக்கு நிச்சயம் உன்னை நான் அழைத்து செல்வேன். அதுவரையிலும் பொறுமையாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.